ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து வேர்ல்டு ஹார்ட் டே சொல்லி டிக்ளேர் பண்ணியிருக்கு. இது யார் டிக்ளேர் பண்ணாங்கன்னா, வேர்ல்டு ஹார்ட் ஃபெடரேஷன் சொல்லிட்டு இருக்குது. உலகத்தில் இருக்கிற எல்லா கார்டியாலஜி அசோசியேஷன்ஸ் அண்ட் சொசைட்டிஸ், இந்தியாவில் கூட ஒன்று ரெண்டு இருக்குது, இது எல்லாம் சேர்ந்து வர்ற ஒரு ஆர்கனைசேஷன் தான் வேர்ல்டு ஹார்ட் ஃபெடரேஷன். அவங்க வந்து இந்த இருதயத்தை பற்றி, இருதயத்தினுடைய நல் நல் வாழ்வுக்காக, அதனுடைய ப்ரொடெக்ஷனுக்காக, ஹார்ட் ஹெல்த்துக்காக செப்டம்பர் இருபத்தொம்பதாம் தேதி வேர்ல்டு ஹார்ட் டேன்னு சொல்லிட்டு அதுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு ஆண்டும் இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து எங்கேயாவது உலகத்தில் நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்க, வாக் பண்ணுவாங்க, இதை பற்றி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நடந்துட்டுருக்குது. இந்த வருஷத்தினுடைய பிரசிடெண்ட் வேர்ல்டு ஹார்ட் ஃபெடரேஷன் வந்து இந்தியாவை சேர்ந்தவர். ஆனால் இப்போ வந்து அவர் பல வருஷமாக அமெரிக்காவில் இருக்கார். ஹியூஸ்டன், யூனிவர்சிட்டி ஆஃப் ஹியூஸ்டனில் இருக்கார். அவருடைய பேர் வந்து டாக்டர் ஜகத் நருலா. அவர் வந்து யோசிக்கும்போது அவருடைய அந்த பிரசிடென்ஷியல் டேர்மில் அந்த செப்டம்பர் இருபத்தொம்பதாம் தேதி எங்கேயாவது ஒரு இடத்துல வேர்ல்டில் எங்கே வேணால் அவருக்கு பண்ணலாம். வேர்ல்டு ஹார்ட் ஃபெடரேஷன் அவர் எங்கே சூஸ் பண்ணாலும் அவங்க பண்ணுவாங்க. அவர் போய் சொல்லியிருக்காரு, இந்தியாவில் இது பண்ணணும், அதுவும் குறிப்பாக வந்து பிரசாந்தி நிலையத்தில் இது பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த complicated heart surgery, heart treatment இதெல்லாம் வந்து லட்சக்கணக்காகும். ஒரு ஹார்ட் சர்ஜரி பண்ணோன்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் இது பண்ணோன்னா லட்சக்கணக்காக செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இதெல்லாம் வந்து இலவசமாக ஒரு ரூபா ஸ்பெண்ட் பண்ணாமல் நடக்கிற ஒரு இடம் இருக்குது உலகத்தில். Sri Sathya Sai Institute of Higher Medical சயின்சஸ்ன்னு சொல்லுவோம். நாங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து டெம்பிள் ஆஃப் ஹீலிங்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து பிரசாந்தி நிலையத்தில் பிரசாந்தி கிராமில் இருக்குது, ஒயிட் ஃபீல்டில் இருக்குது. அது தவிர ஜென்ரல் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, அது தவிர மொபைல் ஹாஸ்பிட்டல் இருக்குது. எல்லாமே இலவசமாக செய்யப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. நாங்கள்லாம் அமெரிக்காவில் கஷ்டப்பட்டு எத்தனையோ டாலர்ஸ்லாம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுறது ஒரு ரூபா கலெக்ட் பண்ணாமல் இந்தியாவில் பண்ணுறாங்கிறது உலகம் பூரா தெரியணும். ஸோ அதுக்காக ஒரு கான்ஃபரன்ஸ் இங்கே ஆர்கனைஸ் பண்ணி global cardiovascular conference, Sri Sathya Sai global cardiovascular conference சொல்லி இங்கே நடந்துட்டுருக்கு. இன்றைக்கும் இருக்குது, நாளைக்கும் இருக்குது.
நாளைக்கு வந்து அந்த கான்ஃபரன்ஸ் முடிஞ்ச பிறகு இதுக்கு வந்து ஸ்பெஷலிஸ்ட் வந்து அமெரிக்காலேருந்து வந்திருக்காங்க, பல ஊர்லேருந்து வந்திருக்காங்க, ஜப்பான்லேருந்து வந்திருக்காங்க, இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க, பல ஊர்லேருந்து வந்திருக்காங்க, ஈவன் யூரோப்லேருந்தெல்லாம் வந்திருக்காங்க. லேட்டஸ்ட்டாக என்னென்ன தெரியணுமோ, இருதய நோய் தடுக்கிறதுக்காக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து இந்த கான்ஃபரன்ஸில் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதை தவிர நாங்கள் சத்யசாய் ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க போய் பார்க்க போகிறாங்க, பார்த்துட்டு எப்படி இதெல்லாம் பண்ணுறாங்கன்றது பார்க்க போகிறாங்க. இருபத்தொம்போதாம் தேதி காலையில், செப்டம்பர் இருபத்தொம்பது காலையில் வந்து குழந்தைங்களுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூல்லேருந்து, எலிமெண்ட்ரி ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரலாம், யூனிவர்சிட்டி வரலாம், எல்லாரும் வந்து ஒரு வாக், ஹார்ட் வாக் சொல்லிட்டு அது வந்து நடக்க போகிறது. அதில் வந்து எப்படி எப்படி இந்த இருதய நோய் தடுக்கணும், என்னென்ன சாப்பிடணும், எப்படி உடற்பயிற்சி செய்யணும், யோகா பயிற்சி செய்யணும், பிராணாயாமம் செய்யணும், மெடிடேஷன் செய்யணும், மருந்து எப்படி எடுத்துக்கணும், நீரிழிவு நோய் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இரத்த கொதிப்பை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, கொலஸ்ட்ரால் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இது எல்லாம் வந்து செய்ய சொல்லப்படுகிறோம். இந்த வாக்கில் இந்த பிளக்கார்ட்ஸ் மூலமாக இந்த எஜுகேஷன் கொடுக்குறோம். அது தவிர இங்கே ஒரு எக்ஸிபிஷன் வச்சுருக்காங்க, ப்ரிவென்டிவ் கார்டியாலஜி எக்ஸிபிஷன் சொல்லிட்டு ரெண்டு நிலையில் வச்சுருக்காங்க, ground floor and first floor. Full and full வந்து இந்த இருதய நோயை பற்றி எப்படி தடுக்கிறதுன்றது அதில் கூறப்படுகிறது. பகவான் பாபா வந்து எப்போவுமே prevention is better than cure. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹரி வரி கரி, அதாவது எப்போவுமே வேகம் வேகமாக எல்லாம் செய்யணும், அதான் ஹரின்னு சொல்கிறது. வரின்றது மனக்கவலை, டென்ஷன், ஆங்ஸைட்டி. அப்புறம் வந்து கறி, கறி வந்து நம்ம சாப்பிட்ற ஆகாரம். இது மூணும் தான் இருதய நோய்க்கு காரணம்னு சொல்றது எப்பவே சொல்லியிருக்காரு. இந்த கான்ஃபரன்ஸுடைய தீமே அதுதான், Reduce Hurry Worry Curry. அது எப்படி குறைக்கிறது, என்ன செய்யறது, எப்படி மனுஷனுடைய ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது, அது இருதய நோய் வராமல் தடுக்கிறது, இதெல்லாம் வந்து இங்கே நடக்கிறது. உலகத்தில் இருக்கிற ஸ்பெஷலிஸ்ட், டாப் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் வர, கார்டியாலஜி சொசைட்டி ஆஃப் இந்தியான்னு இருக்கு, சிஎஸ்ஏ, அதனுடைய பிரசிடென்ட் வந்திருக்காரு. பல பல பெரிய அடுத்த வருஷத்தினுடைய president of World Heart Federation அவர் வர்றாரு. இப்போ இருக்கிற பிரசிடென்ட் வந்திருக்காங்க. ஸோ வந்திருக்கிறவங்க எல்லாம் ஆர்டினரி பீப்புள் கிடையாது, ரொம்ப ரெனோ. ஒருத்தர் டெல்லியில் அங்கே வந்திருக்காரு, அவருக்கு ஹார்ட்டை பற்றியே ஐம்பத்தி நாலு புக் எழுதியிருக்காரு, fifty four books only on heart அவர் எழுதியிருக்காரு. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு, முன்னாடி we used to have cardiovascular conference, but இப்போ வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த கான்ஃபரன்ஸ் வந்திருக்கு. எனக்கு ஒரு சின்ன ரோல் இருந்தது அதில். அதனால் we are very very proud and happy that சுவாமியுடைய பிளெஸ்ஸிங்ஸ்னால தான் இதெல்லாம் நடக்குது. இல்லைன்னா எப்படி அவங்க Prasanthi Nilayam செலக்ட் பண்ணுவாங்க வர்றதுக்கு, இல்லையா? அது சுவாமிஸ் பிளெஸ்ஸிங். இதிலிருந்து என்ன நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்னா, இருதய நோய் வந்து வராமல் தடுக்கலாம், நீரிழிவு நோய் வராமல் தடுக்கலாம். அது வந்ததுன்னா ஏர்லி ஸ்டேஜஸில் ரிவர்ஸ் பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். நீங்கள் சாப்பிட்ற ஆகாரம் இருக்குல்ல, அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
வெஜிடபிள்ஸ், காய்கறிகள் நிறைய எடுத்துக்கணும். பழ வகைகள், ஃப்ரூட்ஸ் அது நிறைய வந்து எடுத்துக்கணும். ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் விட்டுடணும். அதேமாரி ஆயிலை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். எண்ணெய் பதார்த்தம் இருக்கிறது, நெய், இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி நிறைய வாக்கிங், ஒரு முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் நடக்கணும். அப்புறம் யோகா பயிற்சி, பிராணாயாமம் இதெல்லாம் செய்துட்டு இருந்தால் இருதய நோய் வராமல் தடுக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் நூறு வருஷம் இருக்கிறது கூட ஒரு இம்பாசிபிலிட்டியே கிடையாது. அஃப்கோர்ஸ் பகவானுடைய பிளெஸ்ஸிங் வேணும். பட் அது பண்ணிட்டு இருந்தால் கண்டிப்பாக செய்ய முடியும்னு நான் சொல்லி கூறி நான் வந்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
Sathya Sai Shatavarsha Janmotsavam.